கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் சொன்னது நிறைவேறும் என்று நம்பிய நீ பேறு பெற்றவர். என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி என்ற எலிசபெத்தினுடைய அழகான இறை வாக்குகள் இன்று நம்மை ஆழமாக இயேசுவினுடைய பிறப்பு விழாவை நோக்கி அழைத்து செல்ல அன்புடன் வருகின்றது. அன்னை மரி ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவிமடுத்த பிறகு அவர் உதிரத்தில் வயிற்றில் கடவுள் அவதரிக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு ஒரு செய்தி தரப்படுகிறது. எலிசபெத்து அவருடைய உறவினர் கருவுற்றிருக்கிறார். கருவுற்ற அவர் 6 மாதமாக இருக்கிறார். இந்த மகிழ்ச்சி இரட்டிப்பு மகிழ்ச்சி அன்னை மரிக்கு. தன்னை தாழ்நிலையில் இருந்த தன்னை கடவுள் கண்ணோக்கினார். இனி முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் பல செயல்களை செய்துள்ளார் என்ற மகிழ்ச்சி கீதத்தோடு ஐங்கரீம் என்ற தன்னுடைய உறவினருடைய ஊருக்கு சென்று எலிசபெத்தோடு 3 மாதம் தங்குகிறார். அன்னை மரியை தன்னுடைய வீட்டில் வரவேற்ற போது முதல் முதலில் வரலாற்றிலேயே கடவுளின் தாய் என்று அன்னை மரியை போற்றி புகழ்ந்த முதல் பெண்மணி எலிசபெத்து தான். கடவுளின் தாய் என்னிடம் வர, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி? அதுவும் கடவுள் சொன்னது நிறைவேறும் என்று நீர் பேறு பெற்றவர். இன்றும் எலிசபெத் நம்மை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவருடைய வாக்கு நிறைவேறும் என்று யார் யாரெல்லாம் நம்புகிறார்களோ, யார் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ, கடவுள் என்னோடு பயணம் செய்கிறார், அவர் என் வாழ்க்கையில் வலம் வருகிறார், அவர் என்னோடு உலகம் முடியும் வரை என்று இருக்கிறார் என்ற எதிர்நோக்கு வார்த்தைகளை யார் யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்களெல்லாம் பேறு பெற்றவர்கள். கடவுளின் வார்த்தையை நம்புகின்ற எல்லாரும் பேறு பெற்றவர்கள். நாமும் பேறு பெற்றவர்களாய் இருக்க அழைக்கப்படுகிறோம். அவ்வாறே அன்னை மரியனுடைய மகிழ்ச்சி எப்பேற்பட்ட மகிழ்ச்சி அது!
தன்னையும் தன்னை சார்ந்திருக்கின்ற ஆபிரகாமின் மக்களையும் கடவுள் மீட்பதற்காக திருவுளம் கொண்டிருக்கிறார் என்ற மகிழ்ச்சி கீதம். இவர் ஒரு சாதாரண பெண்மணியாக இந்த மகிழ்ச்சியை பாடலை பாடவில்லை. இந்த அகில உலகத்தினுடைய புதிய ஏவாளாய் நின்று இந்த மகிழ்ச்சி கீதத்தை பாடுகிறார். ஏனென்றால் இவருடைய ஒத்துழைப்பின் வழியாய் கடவுள் இந்த உலகத்தில் அரும்பெரும் செயல்கள் ஆற்றிருக்கிறார். நாசரேத்தூர் இயேசு வழியாய் இந்த உலகத்தில் மீட்பை கொடுக்கிருக்கிறார். இந்த உலகத்தில் காலம் காலமாய் காத்திருந்த பெரியோர்கள், முதியோர்கள், நல்வுள்ளம் கொண்டவர்கள், கடவுள் பக்தியுள்ளவர்கள் எல்லாருக்கும் இந்த அன்னை மரியனுடைய மகிழ்ச்சி ஒரு அரும் சுவையாய் அமைகிறது. ஏனென்றால் இந்த அன்னை மரியனுடைய மகிழ்ச்சி மீட்பினுடைய மகிழ்ச்சி. யார் யாரெல்லாம் அன்னை மரியைப் போல கடவுள் வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்க விருப்பம் தெரிவிக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் இந்த மகிழ்ச்சி இருக்கும் என்று ஆண்டவர் என்று அன்னை மரி நமக்கு சொல்லுகிறார். அதுவும் தாழ்நிலையில் இருந்தவரை கடைக்கண் நோக்கி என்னை தூக்கி நிறுத்தினார். இனி முதற்கொண்டு எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனென்றால் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல் பல புரிந்துள்ளார். தூயவர் என்பது அவர் பெயர். இப்படி தன்னை படைத்த கடவுள் தன்னுடைய வரலாற்றில் மட்டுமல்ல, தன் மகன் வழியாய், தன் மகனுடைய வரலாற்றின் வழியாய் இந்த உலகத்தில் ஆற்றப்போகிற அரும் பெரும் செயல்களுக்காக நன்றி சொல்கிறார். இதுவும் இன்றும் இதே கடவுள் நம்முடைய வரலாற்றிலும் செயலாற்றுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை யார் யாரெல்லாம் கேட்கிறார்களோ, கடைபிடிக்கிறார்களோ, நம்புகிறார்களோ, விசுவசித்து எதிர்நோக்கோடு நிற்கிறார்களோ எல்லாரும் பேறு பெற்றவர்கள். அவர்கள் மகிழ்ச்சியோடு நிற்பார்கள். அப்பேற்பட்ட மகிழ்ச்சியை, அன்னை மரியனுடைய மகிழ்ச்சியை இன்று நாமும் மனதார பெற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையே, உம்மை போற்றுகிறோம். அன்னை மரியனுடைய மகிழ்ச்சி தான் கிறிஸ்மஸ் மகிழ்ச்சி. அந்த கிறிஸ்மஸ் மகிழ்ச்சியை நாங்கள் அனைவரும் பெற்றுக்கொள்ள வரம் தாரும். எப்பொழுதும் நாங்கள் இயேசுவினுடைய பிரசன்னத்தை பார்க்காமல் சோகத்திலும் கவலையிலும் இருந்து விடாமல் அன்னை மரியைப் போல மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் தன் உறவினர்களுக்கெல்லாம் செய்தியை சொல்லி கடவுள் தன்னுடைய வாழ்க்கையிலும் தன் மகன் வாழ்க்கையிலும் செய்யப்போகிற அரும்பெரும் ஆற்றல் மிக்க செயல்களை எண்ணி எண்ணி நாங்களும் அன்னை மரியைப் போல எங்களுடைய வாழ்க்கையிலும் கடவுள் ஆற்றப்போகிற நன்மையான செயல்களை நினைத்து நன்றி கூற எங்களை ஆசிர்வதியும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.